ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி சண்டேன்றதுனால இன்றைக்கி நான் ஆஃபீஸ் போகல. போன வாரம் போயிருந்தோம். போன வாரம் கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்ததுனால போனோம். எப்போவுமே வார வாரம் ஆஃபீஸ் போனதுக்கு நான் லீவ் விட்ருவேன். எனக்கு ஏதாவது வேலை இருந்தால் மட்டும்தான் ஆஃபீஸில் போய் பார்ப்பேன். இல்லைனா ஃபீல்டுனா நான் தனியாக கிளம்பிடுவேன். அந்த பொண்ணை ஞாயிற்றுக்கிழமை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். ஆனால் இன்றைக்கி நானுமே போகலை. இன்றைக்கி வீட்டில் தான் இருந்தேன். வீட்டில் இருந்துட்டு எங்கள் ஸ்வீட்டியோடையும் லியாவோ லியோவோடையும் கொஞ்சம் ஜாலியாக விளையாடிட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு இன்றைக்கி நாள் இப்படியே போயிடுச்சு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் சண்டே ஸ்பெஷல் என்னென்னா மீன் குழம்பு தான் வச்சுருந்தாங்க. நான் மீன் குழம்பு சாப்பாடை வந்து வீடியோ எடுக்கலை. அது அவங்க சமைச்சிட்டு இருந்ததுனால நான் வீடியோ எடுக்கலை.
ஏண்டா இடம் இல்லையாம்மா? ஆ.
எங்கள் லியோவோடையும் ஸ்வீட்டியோடையுமே இருந்து இன்றைக்கி ஓட்டியாச்சு. ஏன்னா எப்படி சொல்கிறதுனா, எப்போயாவது தான் அதுங்களோட நம்ம வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். எப்போவுமே லியோவும் ஸ்வீட்டியுமே நான் வேலை விட்டு வந்தாலே வந்து ஆட்டோமேட்டிக்காக பாதியிலே வந்து மறைச்சிருவாங்க. எங்கள் வீட்டில் ஒரு பூனை இருக்குது. இந்த பூனை இருக்குது பாருங்களேன், சரட்டு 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 சரட்டுன்னு மூஞ்சிலேயே அடிக்குதுங்க. இது என்ன ஒன்றுமே பண்ணாமல் இருந்தால் கூட மிரட்டுது, ஒரு மாதிரி அடிக்குது. அதோட குணங்களே அப்படி தானா என்னென்னு தெரில. இருந்தாலும் நான் அதை கொஞ்சிட்டு தான் இருக்கேன். ஏன்னா வந்து அதுங்களோட குணமே அப்படி தானே, அதுங்களுக்கு தெரியாதுல்ல. எங்கள் லியோவுக்கு வந்து மீன் குழம்புன்றதால பசி தாங்க முடியல, எப்படா சாப்பாடு பிசைஞ்சு வைப்பாங்கன்ற மாதிரியே அவனும் இருந்துட்டு இருந்தான். எங்கள் ஸ்வீட்டி வந்து எங்கேயோ வெளியில் போயிட்டு வந்தா. ஒரு அஞ்சு நிமிஷம் அவளை காணும்னு தேடிட்டு இருந்தேன். வெளியில் போயிட்டு வந்து மேடம் வந்து உள்ளே வந்து என்ட்ரன்ஸ் கொடுக்குறாங்க பாருங்கள். அப்படியே போகிறா, உள்ளே போகிறா பாருங்கள், ஏதாவது கேட்பேன்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பாய்.